பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம்.
இன்னைக்கு இந்த விஷயங்கள் வர்றது வந்து சீமானுக்கு வளர்ச்சியை காட்டுது. சீமான் எதிர்பார்க்கதை விட சீமான் ஜம்ப் பண்ணி வந்துடுவாரோங்கிற அந்த அந்த இதை காட்டுது. கண்டிப்பாக அந்த சகோதரர் பேசுன மாதிரி பதற்றப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. சீமான் வந்து தனிச்சு தான் இருக்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டி போடுற போட்டி போடுறாரு. அதில் தேவாங்கர் செட்டியார், இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார், போயர் ஒட்டர் போன்றவங்களையும் கேண்டிடேட்டாக அவர் விடுறாரு சமூக நீதி பார்வையில்.
நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க. நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க. ஆ சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, சீமான் கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன்.
சீமான் எட்டு புள்ளி மூணு எடுத்திருந்தவர். அவருக்கு மாஸ் அப்பீல் இருக்குது, பிரச்சார வலிமை இருக்குது. இது நம்ம எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும்.
ம். ஆமா.
அப்போ அவர் ஒரு நாலஞ்சு கூடனா அவரும் பதினாலு பதினஞ்சு வந்துடுவார். அப்போ ஈரோடு கிழக்கிலே எடப்பாடிக்கும் சீமானுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு வந்தால் எடப்பாடி எக்ஸ்போஸ் ஆகிடுவார்.
சமமா.
பழனி பாபா பற்றி பேசுகிற நிறுத்தல்ல, தடா ரஹீம பிரச்சாரத்துக்கு கொண்டு வரதை நிறுத்தலை.
ஆமா.
அதனால் எனக்கு எந்த ஓட்டு எப்படி வரும்னு சொல்ல முடியலங்க. ஆனால் கிடைக்கிற ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சீமானுக்குள்ள ஓட்டு.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னேன், அந்த பதினாறு சதவீத ஓட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக சீமானுக்குள்ள ஓட்டு. இது வந்து சீமானுக்கு பெரிய பலம். சீமான் தான் மக்களை நம்பி களத்தில் நிற்கக்கூடியவர். இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டு சந்தர்ப்பவாதமாக சுயநலமாக கூட்டணி போகிறதுக்காக கூட்டணி பேரத்துக்காக கண்டஸ்ட் பண்ணாதவருங்கிற எண்ண ஓட்டம் தான் மக்கள் மத்தியில் வரும். அது மாதிரி ஸ்ரீதர் போன்ற சகோதரர்கள் வந்து முழுக்க சீமானுக்கு ஆதரவு களத்துக்குள்ளேயும் இருக்கிறாங்க.
ம்.
சீமானும் எனக்கு கோயில்பட்டி இங்கெல்லாம் வந்து நாயுடு கேண்டிடேட்டெல்லாம் போடணும்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ கோயில்பட்டியில் ஒரு மரவரை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஜமீனில் உள்ள ஒரு மரவரை போட்டிருக்கிறாரு.
ம்.
எனவே இந்த செய்திகள் இதெல்லாம் வர்றது வந்து சீமானுக்கு கெயின் தான். கில்லிங்கின் சைலன்ஸை தவிர சீமானுக்கு கெயின் தான்.
arasiyal garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இங்கே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சமூகங்கள் வந்து சீமான் தான் நமக்கு பிரதான எதிரின்னு சொல்லி அதை பிரகடனப்படுத்துகிற வகையில் ஒரு ச ஒரு சாதி சங்க மாநாட்டில் பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த காணொலி சமூக ஊடகத்தில் மிகவும் வைரலாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சீமானை ஆதரித்தார்கள் என்றால் அவர்கள் நமக்கு எதிரிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
நான் என்னோட பதினேழு வயசில் ஐயா ப ராமச்சந்திரன் நாயுடு மத்திய அமைச்சராக இருந்தவர், தமிழக முதல்வராக வரணும்னு நான் கருதினவன். எமர்ஜென்சி வைத்தவர், எமர்ஜென்சியில் இது பண்ணவர்.
அந்த டீமில் இருந்து ஜனதா, மொரார்ஜி, காமராஜ் மரணத்துக்கு பிறகு எமர்ஜென்சி காமராஜ்னு நான் இருந்தவன். என் என் கொள்கை இதுங்கிறத நான் வெளிப்படையாகவே நான் அதை பதிவு பண்ணிக்கிட்டு தான் நான் அடுத்ததுக்குள்ளே வர்றேன்.
ம் சொல்லியிருக்கேன்.
சீமான் இந்த விஷயம் இது தொடர்பாக சீமானும் என்கிட்ட காலையில் பேசினார் தம்பி.
ம்
அப்போ அவர் கேட்ட கேள்வி, அண்ணே ஒரு மராத்திக்காக நிற்கிற ஒருத்தனை மகாராஷ்டிராவில் இப்படி பேசிட முடியுமானே, ஒரு கன்னடத்துக்காக நிற்கிற ஒருத்தனை கர்நாடகாவில் இப்படி பேசிட முடியுமானே, ஒரு ஒரு தெலுங்கருக்காக நிற்கக்கூடிய ஒருத்தனை ஆந்திராவிலேயே தெலுங்கானாவிலேயே ரெண்டு ஸ்டேட் இருக்குது, எந்த ஸ்டேட்லேயாவது பேசிட முடியுமா? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமை இருக்குது. காரணம் தமிழர்களுக்கு போதுமான விழிப்புணர்ச்சி இல்லை என்றால் நாம் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி எட்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டேன், இதை அடுத்தால பதினெட்டு சதவீதத்துக்கு நான் கொண்டு வந்துடுவேன் உறுதியாக. அதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இதை அவங்க பேசுகிறாங்க. என்னை விட நான் பெரிய அளவுக்கு ஜம்பாய் மேலே போயிடுவோங்கிற அச்சம் மற்றவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க என்னை பற்றி பேசுகிறாங்க. அவங்க இதை வெளிப்படையாக பேசுகிறது இன்னைக்கு வந்து எல்லா வலைத்தளங்களையும் பரவிட்டு இருக்குது. எத்தனை தமிழன் இதில் உணர்வு பெறுறானோ அத்தனை தமிழன் உணர்வு பெறட்டு, அது எனக்கு வெற்றி தான். ஆனால் மற்ற மாநிலங்களில் இது பேச முடியாது. ஒரு குஜராத்திக்கு எதிராக குஜராத்தில் இதை பேசுற முடியுமா? ஒரு பீகாரிக்கு எதிராக பீகாரில் இப்படி பேசுற முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பேசக்கூடிய நிலைமை இருக்குங்கிறத என் மக்கள் எப்போ உணர்றானோ அப்போ என் பின்னாடி வருவான். இந்த மாதிரிப்பட்ட இதுகள் வந்து எனக்கு உரம்தான். இதில் நான் ஒன்றும் கலைஞரில்லை. பட்டு
அது உண்மைதானா சார்? அந்த இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து சீமானவர்கள் பலம் தான்.
பலம்தான், கண்டிப்பாக பலம்தான். தம்பி ஸ்ரீதர் வந்து சீமான் கூட தான் இருக்கிறாப்புல, அட்வொகேட்டு, ரொம்ப திறமையானவர், ஒரு நிதானமாக விஷயங்கள் இது பண்ணக்கூடியவர்.
ம்
ஸோ நான் வந்து எந்த தேசிய இனத்தையும் நான் வெறுக்கலை. பட்டு என்ன அவங்க வெறுக்காங்கங்கிறது என் மக்களுக்கு தெரிஞ்சாலே எனக்கு அது பலம்தான்.
ம்
அருந்ததியர் ஒதுக்கீட்டில் கூட நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் அந்த உள் ஒதுக்கீட்டில் உள்ள அந்த ப்ரியாரிட்டிங்கிறது வந்து பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் தொடர்ந்து பாதிப்புங்கிற என் மக்களோட பாதிப்புக்காக தான் நான் பண்ணேனே தவிர அருந்ததியருக்கு எதிராக நான் இதை பண்ணலை.
தனியாக கூட நீங்கள் கொடுங்கன்னு தான் சொல்கிறார். தனியாக கூட எடுத்து கொடுங்க.
ப பறையர் தேவேந்திரர்களுக்குள்ள பாதிப்பு இப்படியே போனால் என் மக்களுக்கு வந்து பெரிய பாதிப்பாயிரும். அதைத்தான் நான் பேசுகிறேன், என்னை தவிர யாரும் நான் பேசலை. அப்போ இப்படியெல்லாம் நான் தெளிவாக நிற்கிறதுனால தான் இதை வந்து எனக்கு எதிராக இதை இருக்குது. முன்னாடி திருமலை நாயக்க மகள் தமிழர்களின் அடையாள சின்ன அவமான சின்ன நான் பேசியிருந்தேன். அதுபோல் நான் தைப்பூசத்துக்கு விடுமுறை கேட்டிருந்தேன். அப்போ ஜெயலலிதா என்னை இரிட்டேட் பண்ணுறதுக்கே தைப்பூசத்தில் பிறந்த ஒரு தொப்பை நாயக்கர்னு மதுரை திருமலை நாயக்கருக்கு அந்த இதை கொடுத்தாப்புல. அப்போ நானே சொன்னேன், எனக்கு பெரிய அதிர்ச்சியாட்டும் இதாட்டும் இருந்தது. நான் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னா ஓட்டு ஓட்டு கேட்கக்கூடியவன் கிடையாது. பிரபாகரனை நம்பி தமிழ் அடையாளங்களை வச்சு தான் நான் ஓட்டு கேட்பேன். அந்த வகையில் அன்னைக்கு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே சொன்னேன், எத்தனை நாள் விழா கொண்டாடி நீங்கள் பார்த்துடலான்னு சொன்னேன். என்ன இரிட்டேட் பண்ணுறதுக்கு நான் தைப்பூசத்துக்கு லீவு கேட்டதுனால தைப்பூசத்தில் பிறந்த ஒரு திருமலை நாயக்கர், அதனால் தொப்பை நாயக்கராக அதை சொல்லி நம்ம அதை நம்ம அந்த இதை சொல்ல வேண்டியதில்லை.
அந்த
நமக்கு திருமலை நாயக்கர் என்னை பொறுத்தவரை ஒரு மன்னராக இருந்தார், அவர் முஸ்லீம்களோட மோதினார்.
ம்
வேறு நம்ம நம்ம இன்னொரு பாதையை நமக்கு எனக்கு இருக்குது.
ம்
இந்து மன்னராக இருந்தார். நான் நான் என் பார்வையை நான் என்றைக்கும் விடலை. பட் என் பார்வையை நான் விட்டு கொடுக்கவும் கிடையாது. சீமானுக்கு பார்வை என்னங்கிறதான் சொல்கிறேனே தவிர திருமலை நாயக்கர் ஒரு இந்து மன்னராக இருந்தார், இங்கே முஸ்லீம்கள் இதெல்லாம் அவர் தடுத்து நிறுத்தினாருங்கிற என்னோட பார்வையை நான் பேசக்கூடியவன் தான்.
எடுத்து சொல்கிறீங்க. ம் ம் ம்
அதில் நான் காம்ப்ரமைஸுக்கு நான் இடம் வைக்கலை. ஆனால் சீமான் அன்னைக்கு தன்னை இரிட்டேட் பண்ணுறதுக்கு தைப்பூசம் இதில் ஜெயலலிதா பண்ணாங்கன்னு சொல்லும்போது இன்னும் எத்தனை நாள் விழா நடத்தினாங்கன்னு நான் பார்க்கணுன்னு சொன்னேனே, அதே மாதிரி ஆகிப்போச்சுங்கிறதையும் அவர் சொன்னார். அது அரசியல் ரீதியாக ஜெயலலிதா என்ன பார்த்தாங்கன்னா, சீமான் தைப்பூசத்துக்கு லீவு, திருமலை நாயக்கர் மகால் தமிழரின் அவமான சின்னம், வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது தான் சீமான் சொன்னார். அன்னைக்கு டாக்டர் ஐயா வந்து அதிகாரத்தில் இல்லாத எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை வந்து அரக்கன்னு சொன்னதுக்கு ருத்ரதாண்டம் ஆடிட்டார். அதே டாக்டர் ஐயா ஜெயலலிதா வீரப்பனை வளைஞ்செடுத்த காட்டு கொள்ளக்காரன்னு சொல்லும்போது பேசாமல் இருந்தார். அப்போ ஒரு தமிழன்கிற உணர்வோட வேலுப்பிள்ளை பிரபாகரனோடெல்லாம் நட்பில் வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்த வீரப்பனை ஜெய வீரப்பனை வந்து ரஜினிகாந்த் பேசும்போது டாக்டர் ஐயா எல்லாம் எதிர்த்து, குரு எல்லாம் எதிர்த்து பெரிய பிரச்சனையாச்சு. அப்படியான இடத்துக்குள்ளே நான் எதிர்ப்பேன்னு ஒரு ஜெயலலிதா சொல்கிறாங்கன்னா, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஜெயலலிதா சொல்கிறாங்கன்னா அதற்கு நாம் பதிலடி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வீரப்பங்கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே ஜெயலலிதாவை சீமான் அடித்தார்.
ம்
அதே மாதிரி சீமானோட எல்லா இஷ்யூக்களையும் வந்து போல்டாக பண்ணக்கூடிய ஒரு சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதிங்கிறதும் சீமான் சொன்ன ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை தான்.
ம்
இப்போ வந்து அவர் பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டை குறி வச்சாலும் கூட இன்னைக்கு காஷ்மீர் விவகாரத்தில் இவரும் சித்தாராமையா தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து சீமான் ஒரு உயிர்மை உயிர்மைவாதம் எல்லா உயிரினங்களுக்குமானதுன்னு சொன்னாலும் கூட அவருக்கு வந்து அந்த எல்லாரும் இல்லை, ஒரு குறி எதிர்ப்பு இருக்குது.
மாற்று மொழியினர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ம் ம்
ஊடகத்திலே அது எதிர்ப்பு தெரியுது. ஊடகத்திலே பெரியார் பெரியார்கிட்ட புகலிடமாக கொண்டு சீமானை எதிர்க்கிறவங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்று மொழியாளராக இருப்பாங்க. அது தெரியுது நமக்கு, தெரியுது, தெரியாமல் இல்லை.
நிச்சயம். ம்
அது மாதிரி ஸ்ரீதர் போன்ற சகோதரர்கள் வந்து முழுக்க சீமானுக்கு ஆதரவு களத்துக்குள்ளேயும் இருக்கிறாங்க.
ம்
சீமானும் எனக்கு கோயில்பட்டி இங்கெல்லாம் வந்து நாயுடு கேண்டிடேட்டெல்லாம் போடணும்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ கோயில்பட்டியில் ஒரு மரவரை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஜமீனில் உள்ள ஒரு மரவரை போட்டிருக்கிறாரு.
ம்
எனவே இந்த செய்திகள் இதெல்லாம் வர்றது வந்து சீமானுக்கு கெயின் தான். கில்லிங் இன் சைலன்ஸை தவிர சீமானுக்கு கெயின் தான். இதில் என்னோட ஸ்டாண்டு என்றைக்கும் நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவங்கிறதுக்கு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டேன்.
ம்
ஐயா பாரமச்சந்திரன் நாயுடுவை முதலமராக மத்திய அமைச்சர் முதல்வர் ஆகணும்னு எழுபத்தேழில் என்னோட பதினேழு வயசில் நான் சொன்னவங்கிற ஒரு விஷயம்னாலும் சரி, அதே மாதிரி திருமலை நாயக்கர் பற்றி சீமானுக்கு அந்த கண்ணோட்டத்தும் என்னோட கண்ணோட்டத்துக்கும் உள்ள சில வேறுபாடுகள் இருக்குங்கிறதையும் நான் பதிவு பண்ணிடுறேன். திருமலை நாயக்கர் வந்து தமிழர்களின் அவமான சின்னம்னு சீமான் பேசினார். அதில் ஜெயலலிதா என்ன பார்த்தாங்கன்னா, நம்ம ப்ரோ சீமானுக்கு இதை சொல்கிறதுனால மதுரையை சுற்றி உள்ள பிரமலை கள்ளர்கள் மறவர்கள் ஓட்டு சீமான தனக்குள்ள ஓட்டு கொஞ்சம் போகும். அப்போ நம்ம கலைஞர்கிட்ட இருக்கக்கூடிய தெலுங்கு தாய்மொழி சகோதரர் ஓட்டை எடுத்திருங்கிறதுக்காக தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து தைப்பூசத்துக்கு வந்து திருமலை நாயக்கரோட அதை சேர்த்து அதை இது பண்ணார் பண்ணாங்க. ஸோ அவங்க ஸ்ரூடு பொலிட்டிஷியன் தான், அவங்க பொலிட்டிக்கல் மூவாக தான் அதை பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு இந்த விஷயங்கள் வர்றது வந்து சீமானுக்கு வளர்ச்சியை காட்டுது. சீமான் எதிர்பார்க்கதை விட சீமான் ஜம்ப் பண்ணி வந்துடுவாரோங்கிற அந்த அந்த இதை காட்டுது. கண்டிப்பாக அந்த சகோதரர் பேசின மாதிரி பதற்றப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. சீமான் வந்து தனிச்சு தான் இருக்கிறாரு. இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டி போடுற போட்டி போடுறாரு. அதில் தேவாங்கர் செட்டியார், இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார், போயர் ஒட்டர் போன்றவங்களையும் கேண்டிடேட்டாக அவர் விடுறாரு. சமூக நீதி பார்வையில் நண்பர் ஸ்ரீதர் கூட ஒரு முக்கியமான தொகுதியில் எங்கேயாவது நிற்கிறதுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு.
கும்மிடிப்பூண்டியில் நிற்கிறதா
அவர் ஐடியாலஜிக்கலும் ரொம்ப தெளிவான ஒரு தம்பி, பல வாதங்களையும் அவரை பார்த்துருக்குறேன். ஸோ இந்த சகோதரர் பேசுகிறது சீமானுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு தான் நான் பார்க்குறேன். சீமானுக்கு எல்லாமே பை டிஃபால்ட்டு கிடைக்கிறது தானே.
மற்றவர்கள் இருக்கக்கூடிய முடிவு வந்து சாதகமாக அமைகிற மாதிரியான ஒரு சூழல்
அது அண்ணாமலை ஈரோடு கிழக்கில் நிற்கானாலும் சரி, அண்ணாமலை பதவி விடுறதுனாலும் சரி, சீமானுக்கு அது லாபமாக வர்றது வந்து மற்றவங்களோட முடிவு தானே சீமானுக்கு லாபமாக வருது.
மாற்றம்னால சரி. நிச்சயமா சார், இந்த அரசியல் களமே அந்த மாதிரியான சூழலை தான் சாதகமாக வருதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ அதை தாண்டி அடுத்த வரக்கூடிய மே பதினெட்டு இன எழுச்சி நாள் நாம் தமிழர் கட்சி மிக பிரம்மாண்டமாக அதை வந்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சி கோவையில் வச்சு நடைபெறுது, கொடிசியா மைதானத்தில். இப்போ அந்த நிகழ்ச்சிங்கிறது இப்போ கோவையில் நடக்கிறதுனால ஒரு கொங்கு பகுதியில் நாம் தமிழர் கட்சி இந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை என்ன வருது? அதிமுக வந்து கொங்கு எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு சாதகமாக அமையும்?
அதிமுக கொங்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்றத்தில் ஜெயித்தாங்க.
ம்
மக்களவையில் வந்து அதிமுக தோல்வி அடைஞ்சு திமுக அணி தான் ஜெயித்தாங்க.
ம்
மீண்டும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரும்போது கொங்குல அவங்க ஒரு பலமான சக்தி தான். பட் சீமான் வந்து கொங்குல ஈரோடு கிழக்கில் வந்து எடப்பாடி பழனிசாமி சீமானோட எழுச்சியில் தான் எக்ஸ்போஸ் ஆயிரும்னு தான் வெளியேறினார்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியேறினார். இதை நிறைய அரசியல் விமர்சகர்கள் அறிவு நாணயத்தோட இதை சொல்லலை. ஆற்றல் அசோக்குமார் ஜெயிப்பாருன்னே சொன்னாங்களே, மணி பேக் ஜெயிப்பாங்கலாம் சொன்னாங்களே.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதே ஆற்றல் அசோக்குமார் வந்து இருபத்தி மூணு சதவீத வாக்கு தான் ஈரோடு கிழக்கில் எடுத்திருந்தார். அதில் கூட்டணி தேமுதிக கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. தேமுதிக கண்டிப்பாக ஈரோடு கிழக்கில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க.
ம்
அவங்க தனிச்சே ஒரு சதவீதம் எடுத்திருந்தாங்க, கான்ட்ரிபியூஷனுங்க ரெண்டு பண்ணியிருப்பாங்க. கிருஷ்ணசாமி, தேவேந்திர குல வேளாளர் அங்கே இருந்தாங்க, முபாரக், இதெல்லாம் பார்த்தா எடப்பாடிக்கு ஓட்டுங்கிறது இருபது இருபத்தி ஒன்று தான். அவர் தனிச்சு நின்னா ஈர்ப்பு சக்தி இல்லாததுனாலையும் மாஸ் அப்பீல் அவருக்கு இல்லாதனாலையும் இடைத்தேர்தலுங்கனால ஒரு அஞ்சாறு குறைஞ்சிருவார். அப்போ ஒரு அரௌண்ட் பதினஞ்சு பதினாறுன்னு தான் வருவார். சீமான் எட்டு புள்ளி மூணு எடுத்திருந்தவர், அவருக்கு மாஸ் அப்பீல் இருக்குது, பிரச்சார வலிமை இருக்குது. இது நம்ம எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும்.
ம் ஆமாம்,
அப்போ அவர் ஒரு நாலஞ்சு கூடுனா அவரும் பதினாலு பதினஞ்சு வந்துடுவார். அப்போ ஈரோடு கிழக்கிலே எடப்பாடிக்கும் சீமானுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு வந்தால் எடப்பாடி எக்ஸ்போஸ் ஆகிடுவார்.
சமமாக.
என்னதான் உன் கோட்டை உங்கள் கோட்டை அதுன்னா ஏன் களத்தை விட்டு ஓடுனீங்க?
ம்
ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் என்னை அவதூறாக பேசக்கூடியவங்க, நானே சொல்லிட்டேன், ஐயோ அந்த முழு வீடியோ போடியான்னு சொல்லிட்டேன்.
இப்போ ஃபுல் வீடியோ போடியா, நான் யாருன்னு தெரியும், அம்மா நான் வாங்கினேன் வாங்குவேன், முழு வீடியோ போடுறான்னு சொன்னால் முழு வீடியோ போடுறதுக்கு உனக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை. கோலத்தனமாக நீயும் உன்னை சார்ந்தவங்களும் ஈரோடு கிழக்க விட்டு ஓடிட்டியே. அப்போ நீங்கள் கோலத்தனமாக ஓடிட்டீங்க நான் சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் நின்னா சீமானுக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு தானே வரும்.
சார், அப்போ ஏற்கனவே கொங்கு பகுதி வந்து அதிமுக கோட்டையா இல்லை கடந்த காலத்தையும் சொல்றீங்க, இப்போ ஈரோடு கிழக்கு எடுத்ததுலேயே வச்சு நீங்கள் சொல்றீங்க, அப்போவே அந்த மாதிரி இல்லை, சீமான் அவர்கள் கொஞ்சம் ஏறி வந்துட்டாருங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க.
சீமான் வந்து அங்கே அதில் தீரன் சின்னமலையை முன்னிறுத்தி தான் அந்த களத்துக்குள்ளே நின்னார்.
ம்
இத்தனைக்கும் நோட்டாவுக்கு போடுங்கன்னு அவரை சொன்ன பிறகும் அதிமுக சொன்ன பிறகும் திப்பு சுல்தான் தீரன் சின்னமலைக்கு உதவுனதை சொல்லி தான் நின்னார். அதுதானே பெரிய விஷயம். அந்த எட்டு சதவீத ஓட்டை கார்னர் பண்ணாலும் சீமானிசத்தை தானே பண்ணார். பழனி பாப்பாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர் தான் சொன்னார். அதனால தானே நான் க மாட்டிறைச்சியம் பற்றி பேசுகிறாரு, ஓட்டை எனக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியலைன்னு சொன்னேன்னா இல்லையா?
ம் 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 ம்
ஓட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியல. அவர் அவருக்கு கொள்கைகளை பற்றி சொல்கிறாரு. என்டிஏ நிக்கலைங்கிறதுக்காக திப்பு சுல்தானை பற்றி பேசுகிறத நிறுத்தலை, ஹைதர் மில்லத் சாஹிப்பை பற்றி பேசுகிறத நிறுத்தலை, பழனி பாபா பற்றி பேசுகிறத நிறுத்தலை, தடா ரஹீமை பிரச்சாரத்துக்கு கொண்டு வரதை நிறுத்தலை.
ஆமாம்.
அதனால் எனக்கு எந்த ஓட்டு எப்படி வரும்னு சொல்ல முடியலங்க. ஆனால் கிடைக்கிற ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சீமானுக்குள்ள ஓட்டு.
ம்
எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னேன், அந்த பதினாறு சதவீத ஓட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாக சீமானுக்குள்ள ஓட்டு. இதைத்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து தெளிவாக சொல்றார்.
சார், ஆனால் பலர் என்ன சொன்னாங்கன்னா அங்கே வந்து என்டிஏ நிற்கலை, அதிமுக நிற்கலைன்ற மாதிரி ஒரு பார்வை முன் வைக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு என்ன சார் பதில் சொல்கிறது?
அவருக்கு பதில் களத்துக்குள்ள அவமானம் வந்தாலும் நிப்பன்னு சொல்லக்கூடிய சீமான மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. தினகரனும் கமலஹாசனுக்கு நிலைமை என்ன? அன்னைக்கு அவமானப்பட்ட சீமானுக்கு நிலைமை என்ன? என் என் அக்கா தங்கச்சி என் அண்ணன் தம்பிக்கிட்ட தான் நான் அவமானப்படுறேன். ஹரிநாடார்ட்ட நான் அவமானப்பட்டேன். ஹரிநாடார் ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தார், சீமான் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார்.
ம்
எல்லா பத்திரிகைகளும் ஹரிநாடார் விட சீமானுக்கு ஓட்டு குறைவுன்னு தமிழ் தேசிய எதிர்ப்பாளர்கள், பிற மொழியாளர்கள் எல்லாரும் இன்னைக்கு பத்திரிகை உலகத்தில் கொண்டாடலை, டிவியில் கொண்டாடலை.
நிச்சயமா.
உண்மை நிலைமை தானே.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து ஹரிநாடாரை விட்டுருங்க, ஒரு ஒரு கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு லீடர்.
ஆமாம்.
இன்னைக்கு அதே நாங்கள் நில சீமான் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்துட்டாரு.
ம்
விக்கிரவாண்டியில் சீமான் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தார். கௌதம் நின்னாரு, அவர் முக்கால் பர்சன்ட், அதுக்கு அவருக்கு ஆறு பர்சன்ட் தான் கௌதம் எடுத்தார். நடிகர் நடிகர் இயக்குனர் கௌதமன் தானே, அவர் எடுத்தார்.
ஆமாம்.
சீமான் ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தார். அடுத்து வெள்ளூரில் ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கு தான் எடுத்தார். வெள்ளூரில் ரெண்டு புள்ளி ஆறு, இங்கே ஒன்றரை விக்கிரவாண்டியில், நாங்குநேரில் ஹரிநாடாருக்கும் குறைவு. ஆனால் மக்கள் அவமானப்படுத்தினாங்க. என்றாலும் சீமான் மக்களுக்கு அவமானத்தை பற்றி கவலைப்படாமல் என் மக்கள் என் மக்கள் கூட நிற்பேன்னு நின்னாப்புல. விளைவு என்ன? சீமான் இன்னைக்கு எட்டு பர்சன்ட்டுக்கு வந்துட்டார். அன்னைக்கு அந்த இடைத்தேர்தலை புறக்கணித்த கமலஹாசன் தினகரனுக்கு பொசிஷன் என்ன? நான் கமலஹாசனை குறை சொல்லலை. கமலஹாசன் ஒரு எதிர்போட்டு இல்லாதவர் தான், ஒரு டில்ட்டிங் ஓட்டை வச்சுருந்தவர் தான். நகர்ப்புறங்கள் அவருக்கு செல்வாக்கு இருந்தது. இன்றைக்கும் அவர் பிரச்சாரத்துக்கு மதித்து இவர் திருமாவளவனும் இவர் ரவிக்குமாரும் அவரை போய் நன்றி தெரிவித்தாங்கன்னா அவர் பிரச்சாரம் அவங்களுக்கு ப்ளஸ் தான். டிடிவி குக்கரையே குக்கரில் ரெட்டைலையும் உதயசூரியனையும் இது பண்ண பெரிய ஹீரோ, அஞ்சு புள்ளி அஞ்சு மக்களவையில் எடுத்தவர் தான். ஆனால் என்னென்னா களத்துக்குள்ளே வரல, இரநூற்றி பத்து நாளும் போடலை. விளைவு என்னாச்சு? அவங்களோட சீமானை எட்டு சதவீதம் போயிட்டார். இதே தப்பை தான் விஜயம் பண்ணுறாரு.
ம்
சீமானுக்கு இருக்கக்கூடிய மன வலிமையும் இரநூற்றி பத்து நாலில் நிற்கணுங்கிற உறுதித்தன்மையும் விஜய்க்கு இல்லை. விஜய் கமலஹாசன் தினகரன் மாதிரி பலகீனப்படுவார், விஜய் கமலஹாசன் தினகரன் மாதிரி பலகீனப்படுவார். ஆனால் விஜய் பலகீனப்படுவாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் இல்லை.
ம்
ஏன்னா அவருக்கு என்னன்னே தெரியாத ஜீரோல இருந்தானே வராரு, கிடைக்கிறதானே அவருக்கு ஓட்டு.
ம்
கமலஹாசன் தினகரனும் அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டாங்க, மூணு புள்ளி ஏழுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டாங்க. காரணம் வெள்ளூர், விக்கிரவாண்டி, நாங்குநேரில் நிற்காதது. அதே மாதிரி தான் விஜய் வந்து மக்களவைத் தேர்தலில் ரிலீவ் போட்டதும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு நிற்காததும் அவருக்கு கிடைக்க வேண்டியதோடு குறைவாக தான் கிடைக்கும். அது என்ன கிடைக்கும்னு நமக்கு தெரியாதுங்கிறது பல நிரூபிக்காதனால சொல்ல முடியல. பட் இது வந்து சீமானுக்கு பெரிய பலம். சீமான் தான் மக்களை நம்பி களத்தில் நிற்கக்கூடியவர். இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டு சந்தர்ப்பவாதமாக சுயநலமாக கூட்டணி போகிறதுக்காக கூட்டணி பேரத்துக்காக கண்டஸ்ட் பண்ணாதவருங்கிற எண்ண ஓட்டம் தான் மக்கள் மத்தியில் வரும். இதில் ஆர்கே நகரில் இந்துத்துவ தமிழ் தேசியம் எப்படி ஏறி போச்சோ அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை வந்து நின்று இருக்கணும். நானே அமித்ஷா நிற்க சொல்லியிருப்பார், சுரேந்திரன் கேரளாவில் எல்லா தேர்தலையும் நிற்பாருங்கிறது தான் சொன்னேன். நிற்காதது சீமானுக்கு ப்ளஸ்ஸு. அதுதான் சீ சீமானுக்கு மற்றவங்களோட டிஃபால்ட்டு தான் சீமானை தூக்கி விடுது.
ம்
எடப்பாடி நிற்காதது டெபாசிட் போயிடும், சீமானுக்கும் தனக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு அவர் நிற்கல. இவர் நிற்காதது வந்து உள்கட்சி பிரச்சனையில் நிற்கல. அப்
ஏன்னா இப்போ பாஜக நிற்கிறதுல எந்த விதமான சிக்கலுமே இல்லை இல்லையே சார். அவங்களுக்கு பெரிய அளவில் ஓட்டு வாங்கி குறைஞ்சிருங்கிற ஒரு பயம் இல்லாமல் கூட நின்றுருக்கலாம். ஆனால் ஏன் நிற்கலங்கிறதான் ஒரு கேள்வி.
நிற்காதது சீமான் போக்கஸ் ஆயிட்டாரு.
பெரிய பலமாயிருச்சு. ம்
திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், அப்ப அல்லது இந்துத்துவா வர்சஸ் தமிழ் தேசியம் வந்திருக்கும்.
ம்
இந்து இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் வந்திருக்கும், தமிழ் தேசியமும் சேர்ந்தே வந்திருக்கும்.
திராவிடம்.
திமுக அண்ணா திமுக வர்சஸ் சீமான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த நெரேட்டிவ் போய் துக்ளக் ஆசிரியர் சோவே அது தமிழ்நாட்டுக்கும் அந்த ஓட்டு பொருந்தும்னு சொல்கிறார். நானும் தமிழ்நாட்டுக்கும் அந்த ஓட்டு பொருந்துங்கிறதான் என்னோட கருத்தாட்டு வைக்கிறோம். சீமானும் தன்னோட இது வந்து பதினஞ்சு டு இருபது சதவீதம் பதினெட்டுன்னு அவர் ஒரு பஞ்சு மார்க்குள்ள வராரு. தாராளமாக அதை தாண்டி போயிட முடியும்னு அவரும் நம்புறாரு. ஏன்னா இது சீனமங்கில் மாதிரி பெரிய ஜம்பு இருக்குங்கிறத அவர் கருதுறாரு.
ம்
காரணம் மற்றவங்களுக்கு டிஃபால்ட்டு தான் சீமானை தூக்கி விடுது. இப்போ அவங்க ஈரோடு கிழக்கிலே பண்ணனால கோயம்புத்தூரில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலான்னு அவர் பார்க்குறாரு. கொங்கை பொறுத்தவரை அவர் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தான் பெரிய அளவில் அவர் முக்கியத்துவம் கொடுத்த அரசியல் பண்ண நினைக்கிறாரு. காரணம், அவருக்கு புறமொழியாளர்கள் வாக்கு, அருந்ததியர் இதில் அவருக்கு உள்ள பாதிப்பு. ஸோ அங்கேயே வந்து நம்ம தேவேந்திரர் பறையர்களை கூட அங்கே ரிசர்வ் தொழிலில் விட்டுறலாங்கிற எண்ண ஓட்டத்தில் நிற்கிறாரு. இல்லை அருந்ததியருக்கு கொடுக்க இடத்த நம்ம வாய்ப்பை கொடுக்காம மறுக்கக்கூடாதுன்னும், இல்லை தேவேந்திரர் பறையரை விட்டால் கூடுதலாக உங்களுக்கு ஓட்டு வரும், மற்ற இடங்கள்லையும் தேவேந்திரர் பறையர்கள் ஓட்டு உங்களுக்கு கன்சால்டேட் ஆகிற கருத்து அவருக்கு இருக்குது. அப்போ கொங்கு கொங்குல வந்து அந்த தேவேந்திரர் பறையர் முக்கியத்துவத்துக்கும் அவர் இது பண்ணுவார். மற்றபடி அங்கே புறமொழியாளர்கள் கொங்குல அதிகம்ங்கிறனால எல்லா கட்சிகளை மாதிரி சீமானும் கொங்கு வேளாளர் பெண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் இவங்களை முன்னிறுத்தி தான் தன்னோட களத்தை ஆடுறாரு. கொங்குல இந்த தடவை ஒரு பெரிய பெரிய பூஸ்ட் கிடைக்கும்னு சீமான் உறுதியாக நம்புகிறார்.
அதுக்கு மேபி இந்த இன எழுச்சி மாநாடு அங்கே நடத்துறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்குமா சார்? அந்த மாநாடு அந்த இடம் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
கண்டிப்பாக அதில் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு தரப்பட்ட பொருந்தா கூட்டணிகள் இது இதெல்லாம் தனக்கு ஒரு பூஸ்டை கொடுத்துரும்னு நம்புகிறார். சீமானை பற்றிய விஷயங்களில் வந்து நான் கரெக்டாக சொல்லணும், நியாயமாக சொல்லணும், நாணயமாக சொல்லணும், நாளைக்கு அது சரியாக வரக்கூடிய அளவுக்கு சொல்லணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது எல்லாமே சரியாக வந்துட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட சீமான் வந்து கூட்டணி போகிறாருன்னு தினமலரில் பெரிய நியூஸ் பண்ணார். பாஜகவை தள்ளி விட்டுட்டு நாம் தமிழரை எடப்பாடி சேர்க்க போகிறாருன்னு சொன்னாங்க. எடப்பாடியும் அவர் கட்சியில் வரக்கூடிய போக முடியெல்லாம் சீமான் என்கிட்ட வராரு என்கிட்ட வராருன்னு சொன்னாப்பில். அப்போ சீமான் என்கிட்ட சொன்னது என்னமே எப்படின்னு எடப்பாடி வந்து விட போகிறாரு, அவருக்கு வீழ்ச்சி தானே, அந்த அம்மா மாதிரியெல்லாம் வர முடியாதுன்னு என்னமே நாம் வந்து அவரை பலவீனப்படுத்தி நாம தான் வருவோங்கிற ஒரு கருத்தை அவர் அன்னைக்கு சொன்னார்.
ம் அதிமுக தான் பலவீனப்படுத்த போறோன்றது அப்பவே சீமானுக்கு தெளிவாக தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியுது தெரியுது. ஏன்னா ஈர்ப்பு சக்தி இல்லாத அதிமுக, ஜெயலலிதா மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லாத அதிமுக, நிறைய தவறுகளை செய்த அதிமுக, மாசு அப்பீல் எடப்பாடிக்கு இல்லைங்கிறது தெரியுது. அதனால டிக்ளரிங்காக தான் அது வரும். ஏன்னா தமிழர்கள் வந்து லீடர்களை பார்த்து ஓட்டு போடுவாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டியில் சீமான் வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்திட முடியும்னு நம்புறாரு. ஸோ அந்த பாதையில் அவர் தெளிவாக போயிட்டு இருக்காருங்க போது தான் என்னென்ன திட்டம், இரநூற்றி முப்பத்தி நாலுக்கு என்ன, என்னென்ன கொள்கைகளை மக்கள் மத்தியில் சொல்கிறாரு, சின்னம் என்ன, இன்னும் சொல்லப்போனால் விவசாய பொருளாதாரம் தொடர்பாட்டு மக்கள் வாழ்க்கை தரத்தை, ஏழை மக்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு என்னென்னலாம் வச்சுருக்குங்கிறலாம் அவர் தெளிவாக இருக்கிறார்.
ம்
இந்த விஜய் மேட்டரில் இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு சீமான் சொல்கிறாரு.
சார் நிச்சயமா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அரசியல் எப்படி இருக்கும், குறிப்பாக வந்து கொங்கு மண்டலத்தில் அவர் எந்த மாதிரி தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரியான பல தகவல்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
அடுத்த இதில் ரொம்ப விரிவான விளக்கமாக இதை தர்றேன். நன்றி தம்பி.